அருமை நாயகன்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு
திருப்புவனம் புதூர்
சங்கையா கோவில் சிங்கம் காளை.
அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் பாகை வால்கோட்டை நாடு KMP முத்து மாரியம்மன் துணையோடு
கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
இரண்டாம் number
Jersey number 2 come to the stage. Jersey number 2 மத்தால் விளையாடுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து ஆக்காம மயக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்கள் முறைக்க
காது வெறிக்க
கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கொண்டு ரெண்டும் குத்தி கிழிக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
இறுதி
அருவியில் சிலி சிலிக்க
உலக நடத்த காலை
கவித்த உலகையே நெருங்க வைக்க
தன்னாட்சி என்ற வரலாற்றின் மூலம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவனம் புதூர் சங்கையா கோவில் சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி நடக்க கொண்டிருக்கின்ற வீரர்கள்?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நாட்டினார்.
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு
KMP Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவு ஒற்றை காளையா?
ஆறறிவு உடைத்த 9 வீரர்களா?
அங்கிருந்து இரண்டு கொம்புகளா?
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் படையூர் கொஞ்ச அம்மாள் அவரது மருதிகாலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் வாரியர் நாடு குழந்தை மாரியம்மன் வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு நாடு கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினா ஐந்தறிவுள்ள ஒற்றை காலையா
ஆறு உடைத்த 9 வீரர்களா?
நான் கிளறும் இரண்டு கொண்டவர்களா?
மன்னருக்கு கை வைத்து 18 கைகளா?
பெண்கள் பரவாயிட்டால் காலையின் எதிரானே
நாங்கள் விசிலடித்தால் நாடு வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வதும் பெண்களின் குரலை சத்தமா?
பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரைட் சைடு, ஸ்டேஜுக்கு ரைட் சைடு எல்லாரும் இங்கே வந்துருங்களே. அக்கா இங்கே வந்துருங்க எல்லாரும். ரைட் சைடு வந்துருங்க, ஸ்டேஜுக்கு ரைட் சைடு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
அட்டுடல் வேலியா
அருமை வீரர்களா?
ஐயன் வளர்த்த காலையா
ஐயோ பெண்கள் வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களா?
வீரர்களே தளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ரைட் சைடு நிக்கிறா. கொஞ்சம் எல்லாம் வந்துருங்களே.
எப்பா அந்த மேற்கே நிக்கிற ஊரங்கிட்டு வாங்க, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அங்கே லேடிஸுக்காக ஒதுக்கி இருக்கு, இங்கிட்டு வாங்க. வாங்க இங்கிட்டு எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க, தயவு செய்து
ஐயா கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு சொல்லுங்க ஐயா. ஐயா லெஃப்ட் சைடு வந்துருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு நிக்காதீங்க, லேடிஸ் உட்காருங்க.
பெண்களுக்கு இருக்கப்பட்ட இடத்தில் பெண்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும், ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டிட வேலியா
அருமை வீர நாயகர்களா?
ஐயன் வளர்த்த
ஐயோ பெண்கள் வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களா?
வீரர்களே தளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு ஓட்டு மகாராஷ்டிரா காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவடைந்துவிட்டது.
நகர்ந்து செல்வோம். மாற்றின் உரிமையாளர்களே, நாட்டின் வீரர் காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலையா?
ஆறு உடைத்த 9 வீரர்களா?
நான் கிளறும் இரண்டு கொண்டவர்களா?
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட்டமோட்டி களத்தில் திட்டமிட்டு
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
பெண்கள் புயல் நீர் எட்டி தெரியா?
7 இரண்டில் சூட்டிய வடை கயிறு மண்ணை பின்தொடர
இதைத்த நடு கையில் உன் ஆட்டத்தை கண்டு வரலா?
மேனியை சூடேற்றி
மூளை முறுக்கேற்றி
உச்சி வெயில் உன் பாதத்தால் முழுது கிளம்பி
என் திமிலுக்கு நீயே திமில் ஆடுகின்ற காளையா,
காலை எர்களா என பொறுத்திருந்த பார்வா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமாக பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்வா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
காளையா. வட்டம் அமைத்து நடைபயிர் சூட்டி நெற்றி தலைவலிட்டு நிலைமாலை மூட்டி மண்ணள்ளி கைகேற்று அரவணைத்து நேரத்தில் நாலு நாள் வாழ்ந்தது. உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்ந்து நீத்தாடி வீரம் குத்தி மண் தீரம் தெய்வ அறிவாக்கு துயர்த்தியா காளையா இல்லை காலை ஏர்களா என பொறுத்திருந்தே பார்ப்பா.
அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கொஞ்சர அம்மாள் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் பாகூர் நாடு குரங்கரம் வேலுமுத்து மாரியம்மன் வீரர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அம்மன் பனையூர் கிராமத்தார்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அது அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதம் அரசு மருத்துவம் அறுவை சிகிச்சையினுடைய நிறுவனர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அடுத்தபடியாக நமது கிராமத்தில் முன்னாள் விஓ பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கும் அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு எங்கள் இரு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை வந்து கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா
மேனியா ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா சொந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்ட நீர் குறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போட்டோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
உங்கள் ஆட்டம் கண்டு ஓய்வு நின்றாரோ
தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் உடல் வந்து விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமனதிலே
அம்மன் போலூர் மண்ணிலே காலையில் சில சிலிர்க்கின்றன.
ராசுமார் பெண்ணில் கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வானத்தை வானவில்லை வடமாக தேய்த்து
வாசு என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் நினைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு வேற்றுவன் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிருந்த இளையோர் கைகோர்த்தா,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளை
அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இரவு பார்த்தாலே
போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய்மார்களுக்கு,
ஆடி வாசம் பிறக்கும் வரை இழந்த மாட்ட போராட்ட அத்துணை தாய்மார்களுக்கா இன்று நேற்று மறுநாள் இருக்கக்கூடிய Jallikattu சிறந்தங்களுக்கா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சென்ற ஊர் வீரன் வீரன் என்று இணையா
அம்மன் பனையூர் மண்ணையா எங்க ஊரு,
மூர்த்தி அருளால் ஆடுது மாறும் திருத்தேரி
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு மக்கள் மத்தியில் துணை கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்கின்ற
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா கண்ட பரிபலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடவிட்டு ரசிப்பது மந்தி முரட்டி, தாவவிட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட வந்து ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் ஏற்றி உடைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நடுவே நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழ்மிக்க வீரர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு திருப்புவன புதூர் சங்கையா கோவில் சிங்கம் காளை
அந்த காலை எப்படி நடக்க வீரர்களை உணர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடல் அணிந்து
மண்ணை சிவந்தோ கையாளரும் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வாழ்முக மாற்றி வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தீட்டுப்பள்ளியில் முத்தமிட்ட மணி முதல் ஓங்கினார்.
சிவகங்கை மாவட்டம் நாகை வாய்க்கோட்டை நாடு KMP Muthu Mariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளது கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
சவுண்ட் கம்மியாகுது. நாளைக்கும் பேசணும், நாளை கழிச்சும் பேசணும், உங்க கையில தான் இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா,
இல்லை உடலா, அருமை வீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெண்டை வீரனா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வரும் களமெல்லாம் வீரர்கள்
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காவலா பொறுத்திருந்தோ பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா. ஏழு வண்ண நிறத்தில் சூட்டி அந்த கயிறு உன்னை பின்தொடர.
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி.
ராசுபோர் கோயில் கடைசி ஐந்து.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
எவ்வளவு தாளுங்களை முடியல, எட்டு விட்டு முடியக்கூடாதுன்னு ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. முன்னாடி உட்காந்துடாதீங்க.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்க.
வெல்வது யார்?
எல்லாம் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, இல்லை 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, இல்லை கரும வீர நாயகனா?
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் கொஞ்சர அம்பாள் அவரது மருதுகாலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் லாஸ்ட் போர் கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
வாகுயர் அந்த வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அம்மன் பனையூர் கிராமத்தார்கள் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, இல்லை கருணை வீர நாயகனா?
சிறப்பான காளையா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
எம் சுப்பிரமணியன் பனையூர் ஆர் இளங்கோவன் குழு சார்பாக
சிவகங்கை மாவட்டம்
கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா யார் என்று பொருந்திருந்த பார்ப்பா. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்கம மல்லி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து அதுவே ஆக்கமருந்து.
ஆக்காம ஊக்காம மள்ளி தந்தீர
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா.
9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன். தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பனையூர் எம் சுப்பிரமணிய குடும்பத்தார்கள் சார்பாகவும் கொழுவூர் ஆர் இளங்கோவன் குடும்பத்தார்கள் சார்பாகவும் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது தம்பி. பச்சை பச்சை ஒரு நிமிஷம் தலையில போட்டு போயிருங்க, யாரும் வர முடியும்.